ஏஏபி ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. நாங்கள் வந்து கிளீன் ரூட்டை பாலிடிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்புனாங்க. இப்போது அதில் பாதாளத்தில் சிக்கியிருக்காங்க. அதாவது சட்டவிரோத பண பரிமாற்றம் மற்றும் மதுபான கொள்கை முறைகேடு இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட இவர் இப்போது சிறையில் இருக்கிறார். அவருக்கு இப்போ நிபந்தனை ஜாமீனும் கூட வழங்கப்பட்டிருக்கு. ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
முதல்ல இந்த ஜாமீன் கொடுத்திருப்பது அப்படிங்கிறதே ஒரு சாதாரண ஒரு குடிமகனாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மிக தெளிவாக சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னது என்னென்னா, தேர்தல் பிரச்சாரம் என்பது ஒரு அடிப்படை உரிமை கிடையாது. அதை காரணம் காட்டி இவருக்கு வந்து ஜாமீன் கேட்கறது அப்படிங்கிறது நம்மளால் ஏற்க முடியாதுன்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதையும் அந்த வாதத்தையும் ஏற்றுக்கொண்டு ஆனால் இப்பொழுது நிபந்தனை ஜாமீன் வழங்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம். இது கோர்ட்டுடைய தீர்ப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி கட்சி எப்படி தோன்றியதுங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்திய இந்தியில் சொல்லுவாங்க பிரஷ்டச்சார் அப்படின்னா ஊழலுக்கு எதிராக ஒரு மாபெரும் ஊழல் எதிர்ப்பு இயக்கம் அப்படின்னே ஒன்று தொடங்கினாங்க. ஆரம்பத்தில் அண்ணா ஹசாரே வந்து டெல்லியில் இதற்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். காரணம், அப்பொழுது ஏவிலிருந்து இசட் வரை எல்லா விதமான ஊழல்களையும் செய்து திளைத்திருந்தது யூபிஏ ஒன் டூ. அவ்வளவு ஊழல்கள் இருந்தது. இதை எதிர்த்து போராட வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. சாதாரண மக்களும் ஏதோ நம்மளுக்காக யாராவது ஒருத்தன் பேச மாட்டானா, அரசியல் கட்சியாக பாஜக வந்து போராட்டம் நடத்தினா கூட ஒரு சாதாரண யாராவது ஒருத்தன் போராட மாட்டானா என்று மக்கள், அதாவது நம்மில் ஒருவன் அப்படிங்கிறது மாதிரி ஒருத்தனை பார்க்கணும். அப்படிங்கிறப்ப காந்திக்குள்ளெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு தாத்தா, அவ்வளோ வயசான காலத்தில் சாப்பிடாம இருப்பேன்னு போராட்டம் பண்ணுறாருன்னு அண்ணா ஹசாரே போராட்டம் பண்ணார். பிறகு அந்த அண்ணா ஹசாரே போராட்டத்திற்கு பல தன்னார்வ அமைப்புகள், குறிப்பாக ஆர்எஸ்எஸ் முதற்கொண்டு எல்லாமே அந்த நேரத்தில் ஆதரவு தெரிந்தது. அதனால் அது மிகப்பெரிய ஒரு விரிவடைந்ததுன்னு சொல்லலாம். இந்தியா முழுக்க அது வந்து ஒரு அனலாக பற்றி எரிந்தது. எப்படி எமர்ஜென்சிக்கு எதிராக ஜெயபிரகாஷ் நாராயண் ஒரு இதை தொடங்கி வச்சாரோ அதே மாதிரி அண்ணா ஹசாரே அப்படி ஒரு ஐக்கானாக பார்த்தாங்க. பிறகு அண்ணா ஹசாரேக்கு ஒரு தயக்கம் வந்தது. இது வந்து ஆர்எஸ்எஸ் பின்புலத்தில் இருக்குன்னு எல்லா மீடியாக்களும், குறிப்பாக காங்கிரஸ் ஆதரவு மீடியாக்கள்லாம் சொல்ல ஆரம்பித்தோம். இன்னொன்று அந்த மீடியாக்கள் இருக்கிறதெல்லாம் கம்யூனிஸ்டுக்காரன் கம்யூனிஸ்டுக்காரன் வந்து ஏதோ ஒரு வகையில் இந்த அண்ணா ஹசாரேவுடைய போராட்டத்தினால் அது பாஜகவிற்கு லாபமாக ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறவன் வந்து அவரைக்கு பின்னால் இயங்கக்கூடியது அதை பற்றியெல்லாம் விமர்சனம் பண்ண உடனே அவருக்கே வந்து இதுலேருந்து நான் டிஸ்டன்ஸ் ஆகுறேன் அப்படிங்கிறப்ப கரெக்டாக அந்த நேரத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரோட சேர்ந்து இவர் ஏற்கனவே பல மீடியாக்களில் வந்து ஆர்டிஏ ஆக்டிவிஸ்டாக பல விவாதங்கள்லாம் பங்கெடுத்தவர். ஏற்கனவே பியூரோக்ரஸியில் இருந்து இவர் ஊழலுக்கு எதிராக இவர் எங்கே பார்த்தாலும் போராடுறாங்க. அவருக்கு தளம் அமைத்து கொடுத்ததும் ஒரு கட்டத்தில் ஆர்எஸ்எஸ் உடைய இன்னொரு கிளை அமைப்பான அமைப்பு அவங்க பல இடங்களில் பேசுறதுக்கெல்லாம் ஆரம்பத்தில் அமைத்து கொடுத்தாங்க. ஆனால் அவர் அடுத்தடுத்த தளத்திற்கு வரும் பொழுது இவர் ஏதோ உத்தமர் போலவும் அவர் தான் அந்த ஊழலுக்கு எதிராக ஒரு ஐக்கான், தன்னை பற்றின ஒரு பிம்பத்தை இவர் கட்டமைத்து கொண்டார். அவர் அண்ணா ஹசாரேயோட சேர்ந்து பிறகு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த போராட்டத்தையே அவர் கைக்கு அதை கொண்டு வந்துட்டார். அவர் என்ன சொல்றாரோ அதை அண்ணா ஹசாரே கேட்கக்கூடிய ஒரு சூழல் வந்த பிறகு வேறு வழி இல்லாமல் அண்ணா ஹசாரே வந்து அந்த இடத்துல இருந்து டம்மி ஆயிட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். பிறகு இவங்க பல நிபந்தனைகள் வச்சாங்க. எப்படி இங்கே ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு என்னென்னமோலாம் அது அது சம்பந்தமாக இல்லாமல் அதை ஒட்டி என்னென்னமோலாம் எப்படி இது வச்சாங்களோ கோரிக்கை வச்சாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து என்ன பண்ண பதவியில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு எதிராகவே வந்து நீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் தொடுக்கலாம், அவங்க அந்த நேரத்தில் அவங்க ரிசைன் பண்ணணும், லோக்பால் மசோதா வந்து கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும், பிரதமர் மீதே வந்து ஊழல் குற்றச்சாட்டு வந்தால் அவர் வந்து அந்த வழக்குக்கு வந்து அதை அவர் மீது நடத்த முடியும், அவர் பதவி விலகுவதற்கான எல்லா வேலையும் நம்மளால் செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் புரட்சிகரமாகலாம் பேசுனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குற்றச்சாட்டு சொல்கிறப்ப ஏ ஏழு இயரிங் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க இடி, எதுக்குமே இவர் ஆஜராக மாட்டேங்கிறார். கரெக்டாக எட்டாவது இது வரும் பொழுது இவர் ஆஜராகிறார். கரெக்டாக எலெக்ஷன் வரப்ப, ஏன்னா அதை வச்சு உள்ளே போயிட்டு அழகாக வெளியில் வந்துடலான்னு இவர் நினச்சார். ஆனால் அதுக்கப்புறம் உடல்நிலையை காரணம் காட்டி வெளியில் வருவதற்காக இவர் இன்சுலின் டிபெண்ட்னு சொல்லிட்டு இவரை பார்க்க வரக்கூடிய பார்வையாளரிடம் மாம்பழம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி மாம்பழம் சாப்பிட்றது, ஸ்வீட்ஸு சாக்லேட்ஸ் எல்லாம் சாப்பிட்றது, அதன் மூலம் வந்து சுகர் லெவல் அதிகமாகிடுச்சுன்னா உடல்நிலையை காரணம் காட்டி வெளியில் வந்துடலாங்கிற எப்படி, அதாவது ஊழலுக்கு எதிரான ஒரு சாமானியனின் கட்சி, அதனால தான் நாங்கள் தொடப்பம் வச்சுருக்கோம். நீங்கள் தான் சொன்னீங்க இந்த க்ளீன் ரூட் அப்படின்னா அந்த தொடப்பத்தை அதனால தான் நாங்கள் இதை சிம்பிளாகவே வச்சுருக்கோம் அப்படின்லாம் தான் ஆரம்பிக்கப்பட்டது.
கிளீன் ரோட். ஆமா,
ஆனால் எப்படி மக்களின் வரிப்பணத்தை வந்து கொள்ளையடிச்சாங்கிறத நம்ம பார்க்குறோம். மதுபான கொள்ளை கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடாது, அது கொள்ளை அப்படின்னு தான் சொல்லணும்.
கொள்ளை.
அது போன்ற இதில் அதில் வந்து பிஆர்எஸ் சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதா உள்பட அதில் இருக்காங்க. துணை முதல்வர் ஃபஸ்ட்டு சிசோடியா அவர் தான் கைது செய்யப்பட்டார். தன் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை, என் மீது கையை வைத்து பாருங்கள் அப்படி இப்படிலாம் பேசினார். கடைசியில் இன்னும் உள்ளே இருக்கார். அப்புறம் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி தான் அவரும் இப்போ கடைசியாக ஜாமீனில் வெளியே வந்தார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரெஸ்டானவர் வந்து ஹெல்த் மினிஸ்டர். அவர் பெரிய ஊழல் பண்ணிட்டு அவர் திகாரில் இருந்தார். அந்த திகார் ஜெயிலே எவ்வளோ சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்கிறாருன்னு அந்த சிசிடிவி கேமராலாம் அந்த காட்சிகள்லாம் வந்ததெல்லாம் பொதுத்தளத்தில் இருக்கிறது. ஆகவே சாமானியனுக்கான கட்சி என்று ஆரம்பிக்கப்பட்ட ஆம் ஆத்மி கட்சி அவருடைய செயல்பாட்டில் ஒரு பர்சன்ட் கூட அது போன்ற இல்லை அப்படிங்கிறது தெரியும். இன்னும் சொல்லப்போனால் அரவிந்த் கெஜ்ரிவால் வீடு அந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ணியிருக்காங்கிறது தெரியும். அதற்கு வந்து எத்தனை டெண்டர் கொடுத்துருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் டெண்டர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அதில் பார்த்தாலே எத்தனை முறைகேடுகளில் இவர் ஈடுபட்டிருக்காங்கன்னு. இதில் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, பல அரசியல் கட்சி தலைவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ லாலு பிரசாத் மீது இருக்குது. லாலு பிரசாத் என்ற ஒரு தனிநபர் மீது ஏற்கனவே இங்கே ஜெயலலிதா மீது ஒரு வழக்கு நடந்து அவங்க சிறை கூட போனாங்க. ஒரு இண்டிவிஜுவல் அவங்க மீது ஊழல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது இருந்தது. அதுபோல் பல பேர் பல அரசியல் கட்சி தலைவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு உண்டு. ஆனால் ஒரு கட்சியே லஞ்சம் வாங்கினுச்சு அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. அது வந்து அதாவது இடி நிரூபிக்கப்பட்டதுக்கு மீன்ஸ் என்னென்னா, இடி வந்து அவங்களுடைய குற்றச்சாட்டில் அது ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. இது நீதிமன்றத்தில் வழக்கு அடுத்தடுத்து லெவலில் வரும் பொழுது இது ஊர்ஜிதமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் நாற்பத்தி ஆறு கோடி ரூபா வந்து இதற்காக இவங்க லஞ்சம் பெற்றிருக்காங்க. அந்த பணத்தை தான் கோவா தேர்தலில் இவர்கள் பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறது இடியுடைய தரப்பு வாதம். அது மட்டுமல்லாமல் இப்போ பாஜக எலக்டோரல் பாண்ட், அதாவது பல கார்ப்பரேட் நிறுவனங்கள் இருக்குது, சில திட்டங்கள் பாலிசி, இந்த கவர்மெண்ட் இருந்தால் நல்லா இருக்கும், நம்மளுடைய தொழில் அபிவிருத்திக்கு இந்த அரசு, அதாவது முறைகேடாக இல்லை, இவங்க வந்து ரெட் டேப்பிசம் இல்லாமல் நம்ம ஏதோ ஒன்று போகிறோம் அப்படின்னா உடனே எல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம ப்ரொடக்ஷனை ஆரம்பிக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கங்கே வந்து எவனும் லஞ்சம் கேட்கறதில்ல, எனக்கு அதுக்கு வேணும் இதுக்கு வேணும்னு எவனும் கேட்கறதில்ல, நம்ம பாட்டும் தொழில் நல்லா நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தோடு இந்த அரசு மீண்டும் இருக்கணும். இந்த அரசுக்கு தேவையானதை நம்ம செய்யலாம் அப்படின்னா பிஎம் ஏதாவது அவருடைய ஃபண்டு, அதாவது பொதுமக்களுக்கு சில சில பிஎம் கேர் ஃபண்டுக்காக கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை அவர்கள் சார்ந்த கட்சிக்கு நன்கொடையாக கொடுக்கறது, இது வந்து லீகலாக பேங்க் மூலம், அதாவது கள்ள பணமாக கொடுப்பதில்லை, கேஷாக கொடுக்கறதில்ல, செக்கு மூலமாக கொடுக்கறது, த்ரூ பேங்கிங் மூலம்தான். அதுவே வந்து பாஜக ஊழல் செய்து விட்டது அப்படின்லாம் குற்றச்சாட்டுவாங்க. ஒரு ஊழல் செய்வதற்காகவே ஒரு மது கொள்கை, அதன் மூலம் திருட்டு பணம், அந்த பணத்தை ஒரு கட்சியே வாங்கியிருக்கிறதுனா இதை பற்றி ஒரு பயலும் பேச மாட்டேங்கிறான். இந்த டெல்லி மாடலை தான் நாங்கள் தமிழகத்திலையும் செய்வோம்னு இவர் ஸ்கூல்லலாம் நாங்கள் கொண்டு வருவோம், மாடல் ஸ்கூல்லாம் கொண்டு வருவோம்னு இங்கே இருக்கிற முதல்வர் சொன்னார். இவங்களும் இண்டி கூட்டணியில் தான் இருக்காங்க. எவ்வளோ அற்புதமான கூட்டணி பாருங்க. இந்த கூட்டணி இருக்கிறவங்க எல்லாருமே பெயிலில் இருக்கிறான். இப்போ இவர் இப்போ பெயிலில் வந்தாச்சு, லாலு பிரசாத் யாதவ் அப்படிதான். ஏன் ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் பெயிலில் தான் இருக்காங்க.
மம்தா பானர்ஜி மீதும் குற்றச்சாட்டு இருக்குது, அவங்களும் பெயிலில் தான் இருக்காங்க. இது போன்ற அதில் இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்கள் பெயிலில் தான் இருக்காங்க. ஆகவே இது இந்தி கூட்டணிங்கிறத விட பெயில் கூட்டணி அப்படின்னு இந்த கூட்டணிக்கு பேர் வேணால் மாற்றி வச்சுக்கலாம் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கிறது. ஆகவே ஆம் ஆத்மி கட்சி இது சாதாரண மக்களுக்கான கட்சி இல்லை, சுரண்டி பிழைக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிறது இந்த இடியுடைய வாதத்தின் மீது நமக்கு தெரிவிக்கிறது. இது அடுத்தடுத்து கேஸ் எப்படி நடக்க போகுதுன்னு தெரில. ஆனால் இந்த கேஸில் இப்பொழுது அவருக்கு ஜாமீன் கொடுத்திருப்பதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வகையில் தான் இருக்குது அப்படிங்கிறதை நம்ம இதை பதிவு செய்கிறோம்.